இந்த நீர் நமது, இந்த நிலம் நமது, இந்த காடு நமது. இந்த உரிமை குரலை எழுப்பியவர் யார்? பிர்சா முண்டா. இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ராஞ்சி மாவட்டத்தில் உலிகாட் என்ற இடத்தில் பிறந்தார். பழங்குடியின மக்கள் அடர்ந்த சோட்டா நாக்பூர் பகுதியில் பிறந்த பிர்சா முண்டா தன் மக்களை சுரண்டிய ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தையும் சாதிய நிலப்பரப்புத்துவத்தையும் எதிர்த்து போராட்டக் களத்தில் இறங்கினார். ஜமீன்தார்கள் பழங்குடிகளின் நிலத்தை வட்டிக்கு கடன் கொடுக்கிறேன் என்ற போர்வையில் பிடுங்கி வைத்திருந்தார்கள். பழங்காலத்தில் எழுத்துப்பூர்வமான பத்திரப்பதிவுகள் எதுவும் இல்லாததால் ஆங்கிலேயர்களின் சட்டங்கள் அவர்களின் நில உரிமைகளை எளிதில் பிடுங்கிக் கொள்ள உதவியாக இருந்தது. நீதிமன்றங்களின் இவர்களின் வழக்குகள் தோல்வியை தழுவின. இதன் காரணமாக நில உடைமைதாரர்களிடம் அடிமையாகவும் கூலியாகவும் வேலை செய்து பிழைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளானார்கள். பிர்சா முண்டாவின் புரட்சிகரமான சிந்தனையின் மையமே உழைப்பவனுக்கே நிலம் சொந்தம் என்ற முழக்கம்தான். இதை நிலைநாட்டவே இவர் தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டார். ஆதிவாசிகளின் உரிமைக்கான முதல் போராட்டத்தை முன்னெடுத்தவரும் இவரே. ஆங்கிலேய அரசு வனப்பகுதிகளில் வசித்த பழங்குடியினரின் வாழ்வுரிமைகளை பறித்தது. காடுகளில் வீடு கட்ட, கால்நடைகளை வளர்க்க, விவசாயம் செய்ய கட்டாயம் அனுமதி பெற வேண்டும் என்றும் அதற்கு பிறகு நிலவரி செலுத்த வேண்டும் என்றும் கடுமையான சட்டங்களை விதித்தது. இந்த அடக்குமுறையை எதிர்த்து வெறும் பத்தொன்பது வயதிலேயே பிர்சா முண்டா எதிர்ப்பு முழக்கம் எழுப்பினார். பழங்குடியின மக்கள் ஒன்றுபடுவதற்கு ஏதுவாக தன் மக்களுக்கான கொள்கைகளை உள்ளடக்கிய ஒரு புதிய மதத்தையும் அவர் தோற்றுவித்தார். அவர் தனது அறிவார்ந்த பேச்சால் மக்களிடையே இருந்த மூட பழக்க வழக்கங்களையும் மூட நம்பிக்கைகளையும் தகர்த்தெறிந்து ஒன்று திரட்டி போராடினார். அவர் பேசிய வாதங்கள் பழங்குடி மக்களிடம் எளிதில் சென்று சேர்ந்தது. அந்த காலகட்டமான ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் இந்தியாவில் பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. அப்பொழுதுதான் சோட்டா நாக்பூர் பகுதிகளில் மக்களை ஒன்று சேர்த்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கு அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி பயிரிடும் உரிமைக்கான நிலுவை வரித்தொகையை தள்ளுபடி செய்யுமாறு போராடினார். இதுவே பழங்குடிகளுக்கான இந்தியாவிலேயே நடந்த முதல் போராட்டமாகும். ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்தை அழித்து மண்ணை மீட்க உறுதி கொண்ட பிர்சா முண்டா ஒட்டுமொத்த பழங்குடியின மக்களையும் திரட்டி ஒரு பெரும் படைக்கு தலைமை தாங்கினார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் பிர்சா முண்டா தலைமையேற்று நடத்திய தீரமிக்க கிளர்ச்சி உலகலான் போர் என்று வரலாற்றில் இடம்பெற்றது. இந்த போரின் வீரியம் ஆங்கிலேய அரசாங்கத்தை நிலைகுலைய செய்தது. ஆயுத பலத்தால் முண்டாவை வீழ்த்த முடியாத ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சி மூலம் அவரை கைது செய்ய திட்டமிட்டனர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேய காவலர்களால் கைது செய்யப்பட்ட பிர்சா முண்டா கொடூரமான சித்திரவதைகளுக்கு ஆளாகினார். பின்னர் இரண்டு ஆண்டுகள் சிறைவாசத்திற்கு பிறகு அவர் விடுதலை செய்யப்பட்டார். சிறையில் இருந்து வெளியே வந்த பிறகும் தன் போராட்டத்தை நிறுத்தாததால் ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு மறைந்திருந்து தாக்கும் போர் யுக்தியான கொரில்லா போர் முறையை கையாண்டு போராடிய இவரை ஆங்கிலேய அரசு கைது செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு மார்ச் மூன்றாம் தேதி மீண்டும் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பிர்சா முண்டா சிறையில் அடைக்கப்பட்ட சில மாதங்களிலேயே மரணமடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி சிறையில் காலரா நோயால் பாதிக்கப்பட்டு பிர்சா முண்டா உயிரிழந்ததாக பிரிட்டிஷ் அரசு அறிவித்தது. அந்த நேரத்தில் அவருக்கு வயது வெறும் இருபத்தி ஐந்து மட்டுமே. தன் இளம் வயதிலேயே மண்ணின் உரிமைக்காக தன் இன்னுயிரை தியாகம் செய்து இந்திய விடுதலை வரலாற்றில் ஒரு அழியாத அத்தியாயத்தை அவர் உருவாக்கினார். பிர்சா முண்டா அவர்களின் தியாகமும் போராட்டமும் வீண் போகவில்லை. அவரது கடும் போராட்டத்தின் விளைவாகவே பழங்குடியின மக்களின் நிலத்தை வேற்று இனத்தவர் யாரும் பயன்படுத்த முடியாது என்பதை உறுதி செய்யும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் கொண்டு வரப்பட்டது. பழங்குடியின மக்கள் நிறைந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள விமான நிலையத்திற்கும் பல பல்கலைக்கழகங்களுக்கும் பிர்சா தொழில்நுட்ப மையம் ஒன்றும், புருலியா என்ற இடத்தில் சித்தா கன்கோ பிர்சா பல்கலைக்கழகம் மற்றும் ராஞ்சியில் பிர்சா முண்டா விளையாட்டு வளாகம் ஒன்றும் மற்றும் அருங்காட்சியகம் ஒன்றும் இவரின் நினைவாக அரசு நிறுவியுள்ளது. இவருக்கு மேலும் பெருமை சேர்க்கும் வகையில் பிர்சா முண்டாவின் பிறந்த நாளான நவம்பர் பதினைந்தாம் நாளை பழங்குடியினர் திருநாளாக கொண்டாட இந்திய அரசு அறிவித்துள்ளது. பிர்சா முண்டா அவர்களின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு குஜராத்தில் நடைபெற்ற விழாவில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தி சிறப்புரை ஆற்றினார்.
आइए हम भी हमारी जगह से तालियों के साथ वंदन करें, नमन करें। धरती आबा भगवान।
जनजातीय गौरव और संघर्ष के प्रतीक भगवान बिरसा मुंडा की गाथा हर देशवासी को प्रेरणा से भर देती।
पिछले वर्ष जनजातीय गौरव दिवस के दिन माननीय प्रधानमंत्री श्री नरेंद्र मोदी जी ने भगवान बिरसा मुंडा की एक सौ पचासवीं जन्म जयंती वर्ष के।
பிர்சா முண்டா தன் இளம் வயதிலேயே கோடான கோடி மக்களின் வாழ்வுரிமைக்காக கொதித்தெழுந்த ஒரு ஒப்பற்ற வீரன். அவர் விதைத்த போராட்ட உணர்வு இன்றும் ஆதிவாசி மக்களின் உரிமைக்குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது.